ரசூலில்லா அம்மா பஅத். ஃபகால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல வ யத்தபிஊனஹு அஹ்ஸனா. அன்பானவர்களே, நம்பிக்கையாளர்கள் அவங்க யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கேட்பாங்க, அதில் எது நல்லதோ அதை பின்பற்றி நடப்பாங்க அப்படிங்கிறது தான் மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உபதேசங்களில் ஒன்று. பொதுவாகவே நம்ம ஒரு விஷயத்தை வந்து சரி காண்றோம் அப்படின்னா மார்க்க அறிவின் அடிப்படையில் இது சரியாக இருக்கும் என்ற அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், சரி காணணும். இதுதான் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய நடைமுறைகள். இதை தாண்டி நமக்கு ஒரு மாற்று சிந்தனையோ மாற்று கருத்தாக இருந்தால் அந்த கருத்தை என்ன செய்யணும் அப்படின்னா மார்க்க ரீதியாக அது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யணும், நம்ம கொண்டு வர்றது, அதை பற்றி ஆய்வு செய்வது அப்படிங்கிறதா சரியானதாக இருக்கும். இந்த செய்தியை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த ஜும்மாவுக்கு பிறகு நடந்த நிகழ்வுக்காக தான் இந்த செய்தியை நான் சொல்கிறேன். கடந்த ஜும்மா நம்ம என்ன செஞ்சோன்னா இந்த போரை பற்றி பேசணும். அந்த போரை பற்றி பேசணுன்னா மார்க்க அடிப்படையில் இது எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை நம்ம என்ன செஞ்சோன்னா சொன்னோம். இந்த நிலைப்பாடை வந்து எல்லாரும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்ல முடியாதையும் நம்ம என்ன செஞ்சோம் சொல்லி தான் என்ன செஞ்சோம் சொன்னோம். இது போன்ற செய்திகளுக்கு விமர்சனங்கள் என்பது வரும், வரத்தான் செய்யும். அப்படி கடந்த ஜும்மாவில் கலந்து கொண்டவர்களோ அல்லது ஜும்மாவை கேட்டவர்களோ விமர்சனம் வச்சாங்க. விமர்சனங்கள் வைக்கலாம், ஒருத்தர்கிட்ட தப்பு இருக்குது அப்படின்னா சுட்டி காட்டலாம். இதெல்லாம் மார்க்கம் நமக்கு அனுமதிச்ச ஒன்று தான். ஆனால் அதை மார்க்க ரீதியில் சுட்டி காட்டணும், அதான் சரி. ஆனால் எப்படி இன்றைக்கு நம்முடைய நிலைகள் இருக்குது அப்படின்னா, பொதுவாகவே நீங்கள் சமூக வலைதளங்களை போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவறான ஒரு நடைமுறைகள் நம்மள்கிட்ட வந்துருச்சு. நமக்கு பிடிச்ச ஒரு கருத்தை ஒருவர் சொல்லலை அப்படின்னா அவரை வந்து என்ன கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மக்கள்கிட்ட இருக்குது. குறிப்பாக நம்மள்கிட்ட. நம்ம யார்? முஸ்லீம், அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்டவங்க. நம்ம எல்லா விதங்கள்லையும் கண்ணியத்தை பேணணும். குறிப்பாக பிற முஸ்லீமுடைய கண்ணியம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஒரு முஸ்லீமுடைய மானம் என்பது ரொம்ப முக்கியமானது. அதையெல்லாம் என்ன செய்ய நம்ம கையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அது நமக்குன்னு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே அதுதான். ஆனால் என்ன அப்படின்னா ஒரு விஷயம் ஒரு மாற்று கருத்தாக இருக்க, விமர்சன ரீதியாக மார்க்க ரீதியாக இந்த அடிப்படையில் இது சரியாக இருக்குது, இது தப்பாக இருக்குது அப்படிங்கிறது கையாளது தான் நம்முடைய முறைகள். நம்ம ஏன் இதை சொல்கிறோன்னா, இவன் என்னைய சொன்னீங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை, அடுத்தவர்களுடைய விஷயங்களை விமர்சனம் பண்ணும் போது நம்ம என்ன செய்யணும், ஒரு சரியான ஒரு நடைமுறையை கடைபிடிக்கணும். உனக்கு உலக அறிவு கிடையாது, நீ இஸ்ரேலுடைய கைக்கூலி, நீ சைத்தான், நாய், இதெல்லாம் என்ன செய்யக்கூடாதுன்னா இப்படி ஒரு க கண்ணிய குறைவான வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாமா?
நம்ம யாரு? நம்ம ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம். ஒரு சமூக, அதாவது தனிப்பட்ட முறையில் ஒருத்தர்கிட்ட பேசுறதுங்கிறது வேற. மாறாக நம்ம எதுல பேசுறோம்னா சமூக வலைதளங்கள்ல பேசுறோம். நம்மளை ஏற்கனவே குறை காணக்கூடிய ஆயிரம் பேர் இருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல உணர்ச்சி வசப்பட்டோம் அப்படின்னா நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, அமைதி மார்க்கத்துல உள்ளவங்க எப்படி இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேல ஒரு விமர்சனம்லாம் வைக்கப்படும். அதையும் நம்ம என்ன செய்யறோம், எதிர்கொள்ளத்தான் செய்யறோம். அப்போ சமூக வலைதளங்கள்ல நம்ம பேசும்போது கண்ணியமான வார்த்தைகளை என்ன செய்யணும், பயன்படுத்தணும். மார்க்க ரீதியாக என்ன செய்யணும், ஒரு சில கருத்துக்கள் என்ன செய்யணும் பகிரணுமே தவிர பிறரை சங்கடப்படுத்தக்கூடியதோ அல்லது மற்றவர்கள் நம்மை நினைத்து பரிகாசம் செய்யக்கூடிய அளவுக்கான வார்த்தைகள் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்துவது என்பது மார்க்க அடிப்படையில் விமர்சனத்திற்கான ஒரு அழகல்ல. விமர்சனம் பண்ணலாம், தப்பே இல்லை. யாருடைய சொற்களையும் யாருடைய பேச்சுக்களையும் விமர்சனம் பண்ணுவதோ, அவர்கள் தவறு செஞ்சாங்கன்னா அதை சுட்டி காட்டுறதோ மார்க்கம் அனுமதிச்ச ஒன்று. அதில் கண்ணியம் என்பது பேண வேண்டும். சமீப காலமாக அந்த கண்ணியம் முழுமையாக குலைக்கப்பட்டு விட்டதோ அப்படிங்கிற அளவுக்கு தான் என்ன செய்யுது அப்படின்னா நம்முடைய பேச்சுக்களும் நடைமுறைகளும் இருக்குது. அது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு முஸ்லீம் என்பவர் அவருடைய கையாலும் நாவாலும் அடுத்தவருக்கு நிம்மதி அளிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. அதை எல்லாருடைய விஷயத்திலும் நம்ம என்ன செய்யணும், கடைபிடிக்கணும். நான் உங்களுடைய விஷயத்திலும் நீங்கள் என்னுடைய விஷயத்திலும் கடைபிடிக்கணும். இல்லைன்னா ரெண்டு பேருமே என்ன செய்வோம், குற்றவாளியாக ஆகிவிடுவோம் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படணும். அதுவும் பொதுத்தலங்கள்ல ரொம்ப கவனமாக செயல்படணும். இன்றைக்கு பொதுத்தலங்கள் என்பது நம்மை கண்ணியமானவர்களாக வைப்பதற்கு பதிலாக நம்மை கண்ணிய குறைவானவர்களாக ஆக்கிவிட்டதோ என்ற கவலை அதிகரிக்கின்றது என்பதை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் ஆரோக்கியமான மார்க்க அறிவையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு எனக்கும் தந்தல் புரிவானாக.